சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்கிரமசிங்கவின் வெற்றிக்காக ஏற்பாடு செய்துள்ள இயலும் ஸ்ரீலங்கா தேர்தல் பிரசார கூட்டத்தின் மற்றொரு கட்டம் ஹினிதுமவில் இன்று நடைபெற்றது.
තව එක කණ්ඩායමක් අපි අමතක කරලා නැහැ. අපි විතරයි මේ කණ්ඩායම මතක තියාගෙන ඉන්නේ.
மற்றொரு குழுவை நாம் மறக்கவில்லை. நாமே அந்த குழுவை வைத்துக் கொண்டுள்ளோம்.
කවුද ඒ කණ්ඩායම?
அது எந்த குழு?
රටේ බහුතරයක් වෙන කාන්තාවෝ.
நாட்டின் பெரும்பான்மையாக இருக்கும் பெண்கள், மகளிர் எமது பலம் என வேறாக தேர்தல் விஞ்ஞானம் ஒன்று உள்ளது.
ඉතින් වෙනම මැතිවරණ ප්‍රකාශයක් තියෙනවා කාන්තා අපේ බලය කියලා.
முதலாவதாக நாம் பெண்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்காக பெண்களை வலுவூட்டும் சட்டத்தை நிறைவேற்றினோம்.
අන්න එතනින් තමයි අපි ප්‍රකාශ කරන්නේ. පළමුවෙන්ම කාන්තා අයිතිවාසිකම් ආරක්ෂා කරන්න කාන්තාවන් සවිබල ගැන්වීමේ පනත අපි සම්මත කළා.
நாம் அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும். அடுத்ததாக பெண்கள் மற்றும் சிறுவர் துஷ்பிரயோகத்தை நிறுத்தி முற்றுப்புள்ளி வைக்க செயற்படுவேன்.
දැන් ඒක ක්‍රියාත්මක කරන්න. ඊළඟට කාන්තා ළමා හිංසනය නවත්තන්නට ක්‍රියා කරන්න.
அத்துடன் மேலும் பல விடயங்கள் இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளன. நான் இவை அனைத்தையும் வாசிக்கப் போவதில்லை.
එතෙන්ට සිත දාන්න.
எனினும் ஒரு விடயம் உள்ளது.
ඒ වගේම තවත් කරුණු ගණනාවක් මෙතන තියෙනවා.
தங்க கடனை 10% குறைத்து நிவாரணம் வழங்குவது.
මම මේ ඔක්කොම කියවන්නට යන්නේ නැහැ.
அத்துடன் அனைத்து போலீஸ் நிலையங்களிலும் பெண்கள் மற்றும் சிறுவர் துஷ்பிரயோகங்களை கட்டுப்படுத்துவதற்கான விசேட பயிற்சி வழங்கப்பட்டு பிரிவொன்றை ஸ்தாபித்தல், யுக்திய செயற்பாட்டினூடாக போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த என பல வேலை திட்டங்கள் உள்ளன.
එකක් තියෙන්නේ රන් ණය පොලිය 10%ක සහනයක් ලබා දෙන එක. ඒ වගේම හැම පොලිස් ස්ථානයේම කාන්තා ළමා හිංසන මැඩ පැවැත්වීම ගැන විශේෂ පුහුණුවක් දීලා ඒකකයක් ඇති කරන්න, යුක්තිය මෙහෙයුමෙන් මත්ද්‍රව්‍ය පාලනය කරන්න, මෙන්න මෙහෙම වැඩ කටයුතු ගණනාවක් තියෙනවා.
வீட்டு வன்முறையை கட்டுப்படுத்துவதற்காக உங்களுக்கு சட்ட உதவிகளை வழங்குவது போன்ற வேலை திட்டங்களையே அடுத்த வருடம் நாம் செயற்படுத்த உள்ளோம். விசேடமாக ஒரு விடயத்தை கூற விரும்புகின்றேன். எனது தோழர் அனுரகுமார திசாநாயக்க களனியில் விடயம் ஒன்றை தெரிவித்திருந்தார்.
ගෘහස්ත හිංසනය මැඩ පැවැත්වීමට ඔබට නීති ආධාර දෙන්න, මෙන්න මේ වැඩ කටයුතු තමයි ඊළඟ අවුරුදු වල ක්‍රියාත්මක කරන්නට යන්නේ.
3.8 மில்லியன் சந்தையூடாக எமக்கு செல்ல முடியாது, அதிலிருந்து வெளியே எடுத்து செல்வோம் என கூறினார்.
ඉතින් මං විශේෂයෙන්ම කැමති මගේ මිත්‍ර අනුර කුමාර දිසානායක කැලණියේ කියලා තියෙනවා මිලියන 3.8කට මාකට් එකෙන් අපිට යන්න බෑ.
எமது தொழிற்துறையின் முயற்சியாளர்களை வெளியே கொண்டு செல்வதற்கு தேவையான வேலை திட்டங்களை அமைப்பதாக அவர் கூறினார். எவ்வளவு சிறந்தது! அனுர திசாநாயக்கவும் தற்போது நம்முடைய வசனங்களை கூற ஆரம்பித்துள்ளார்.
ඒ මාකට් එකෙන් එළියට අපි ගෙනියනවා.
அதில் ஒரு பிரச்சனை உள்ளது. சுதந்திர வர்த்தக உடன்படிக்கையை இல்லாமலாக்குவதாக அவருடைய தேர்தல் கொள்கை பிரகடனத்தில் கூறுகின்றார்.
අපේ කර්මාන්තකරුවා ව්‍යවසායකයා එළියට ගෙන යාම සඳහා අවශ්‍ය වෙන වැඩපිළිවෙලක් අපි හදන්නත් තියෙනවා.
வர்த்தக உடன்படிக்கையின்றி ஏற்றுமதி செய்ய முடியாது.
කොච්චර හොඳයි.
அனுரகுமார திசாநாயக்கவிடம் கேட்கின்றேன், தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை என்னவென்று நமக்கு கூறுங்கள்.
අනුර දිසානායක මන්ත්‍රීතුමාත් දැන් අපේ වචනේ කතා කරනවා. ඒක හරියට ප්‍රශ්නයක් තියෙනවා.
நீங்கள் எந்த பாதையில் செல்கின்றீர்கள்?
එතුමාගේ මැතිවරණ ප්‍රකාශයේ තියෙනවා නිදහස් වෙළඳ ගිවිසුම අවසන්.
ஒருவர் காலியில் என்றால் மற்றொருவர் கேகாலைக்கு செல்ல முயற்சிக்கின்றார். இறுதியில் கொழும்பில் சிக்கியுள்ளனர்.
වෙළඳ ගිවිසුම නැතුව අපනයනය කරන්න බෑනේ.
பொய் கூற வேண்டாம்.
ඉතින් මම කියන්නේ අපේ මේ අනුර කුමාර දිසානායක මන්ත්‍රීතුමාටත් ඉදිරියට යමු කියලා මං කියන්න කැමතියි.
நாம் மீண்டெழுந்து வருகின்றோம். நாம் இணைந்து முன்னோக்கி செல்வோம் என கூற விரும்புகின்றேன்.